திருவாரூரில் நடைபெற்ற மார்கழி மாத பக்தி தமிழ் இன்னிசை விழா நிகழ்ச்சியில் பிரபல பாடகர் உன்னிகிருஷ்ணனுக்கு கலைச்சேவை விருதினை தருமபுரம் ஆதீனம் வழங்கி கௌரவித்தார்.
திருவாரூர் சந்நிதி தெருவில் தனியார் அமைப்பு சார்பில் மார்கழி மாத பக்தி தமிழ் இன்னிசை விழா 3 நாட்கள் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக நேற்று இரவு நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் தலைமையேற்று பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு விருதுகளை வழங்கினார்.
இந்த நிகழ்ச்சியில் பிரபல பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களுக்கு கலை சேவை விருதை ஆதீனம் வழங்கினார். இதேபோல உலக பிரசித்தி பெற்ற தியாகராஜ சுவாமி கோவிலின் அறங்காவலர் ஸ்ரீதர் அவர்களின் ஆன்மீக சேவையை பாராட்டி விருது வழங்கப்பட்டது. தமிழ் சேவைக்கான விருதை புலவர் சந்திரசேகர் பெற்றார். மருத்துவ சேவைக்கான விருதை டாக்டர் கார்த்திகேயன் பெற்றுக்கொண்டார்.
இதனைத் தொடர்ந்து பிரபல பாடகர் உன்னிகிருஷ்ணன் அவர்களின் பக்தி பாமலை நிகழ்ச்சியில் பெருந்திரளானோர் கண்டு மகிழ்ந்தனர்.
எல்லை பதஞ்சலி புண்ணிய புண்ணிய எல்லை பாரேக்குள் மகிமை நாடகம் பாடிய பெருமை யாருக்கு
తల్లి సోజమోలన కంబు సర్గే.